கோவிலில் வந்து பல சிலைகள் இருக்குது. அந்த சிலைகளுக்கு வந்து நம்ம திருமணம் ஏற்படணும். அந்த சிலைகள் நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய வழிபாடுகள் பண்ணி நிறைய உரு ஏற்றி அதுக்கு பல மந்திர ஒளிகள் வந்து ஏற்றுவார்கள். இப்போ பல ஆயிரம் மக்கள் வந்து சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க ஒரு கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அந்த மந்திர வழிபாடுகள் வந்து தொடர்ந்து பாராயணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல அதிர்வலைகள் வந்து ஏற்படும். எதிர்மறையான எண்ணங்கள் போக்கி நேர்மறையான எண்ணங்கள் வந்து நிறைய ஏற்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த சிலைகளை வந்து நம்ம தொடர்ந்து வழிபடும் பொழுது நம்ம எப்பேற்பட்ட பிரார்த்தனைகளாக இருந்தாலும் அது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து ஒரு திருமணம், ஒரு திருக்கல்யாணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து கோவிலில் இருக்கிற சிலைகளை பார்த்து எப்படி வழிபாடுகளும் சடங்குகளும் நம்முடைய பண்பாடுகள் பாரம்பரியம் எல்லாமே வந்து நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் வந்து கடந்த மே மாதம் எட்டாம் தேதி வந்து நடைபெற்றது. ஒரு ஜனவரி மாதத்துலேருந்தே எனக்கு ரொம்ப ஆர்வம், இந்த டைம் வந்து மதுரைக்கு போகணும், மீனாட்சி அம்மையினுடைய திருக்கல்யாணத்தை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி மாதத்துலேருந்து நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், டிக்கெட் எப்படி கிடைக்கும்.